கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. இந்த நாளின் கர்த்தருடைய வார்த்தைக்காக ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். சர்வ வல்லமை உள்ள தேவன் இந்த பூமியிலே மனிதனை மண்ணினாலே உண்டாக்கி அவனுக்கான அனைத்து வசதிகளையும் தேவன் இந்த பூமியிலே செய்து அவனுக்கு ஏற்ற துணையும் ஒன்று வேண்டுமே என்று அவனுக்கான மனைவியை அவன் விலா எலும்பிலே எடுத்து ஆண்டவர் அவனுக்கு மனைவியும் கொடுத்து இருவருமாய் வாழ்ந்து பலுகி பெருகுங்கள், தேசத்தை நிரப்புங்கள், உங்களுக்கு எல்லாமே கட்டுப்பட்டிருக்குன்னு அவர் சொல்லி எல்லாவற்றிலும் அவர்களுக்கு எல்லாவித பலனையும் கொடுத்து அறிவையும் கொடுத்து ஆற்றலையும் கொடுத்து இன்ன ஒன்றையும் சேர்த்து தருகிறார். ஒரு கீழ்ப்படிதல் மனிதனுக்கு இருக்குதா? அவனும் கீழ்ப்படிஞ்சு வாழணுமே, அதுதானே உண்மை. படைக்கப்பட்டவர்கிட்ட ஒருத்தர் கீழ்ப்படிவதுக்கு பேர் தான் சரியான ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் அவங்க வளர்றாங்கன்னு அர்த்தம். அப்போ தேவன் அந்த மனுஷனுக்கு ஒரு கட்டளையும் கொடுக்கிறார். எல்லாமே உனக்கு கொடுத்துருக்கேன், எல்லாமே நீ ஆண்டு அனுபவி, எல்லாத்தையும் சந்தோஷமா ஏற்றுக்கோ. ஆனா ஒரு மரம், அந்த மரத்துல இருக்கிற கனியை மட்டும் புசிக்காது. அது ஏன் எதுக்கெல்லாம் தேவையே இல்லை, புசிக்காது. மற்ற எல்லாமே தான் இருக்குல்ல, இதை மட்டும் செய்யாத. ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ளவர், எல்லாவற்றையும் செய்ய, எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவி, எல்லாவற்றையும் புசி, ஆனா இந்த ஒன்றை மட்டும் செய்யாத. இப்படி பெற்றவங்களாலேயே சொல்ல முடியாது. படைச்சவர் அவ்வளவு தூரம் சொல்லி ஆதாம் ஏவாளை விட்டுட்டு அதிகாலை வேளையில மட்டும் வந்து ஆதாமோட பேசுவார். ஆதாமோடு பேசின சில காரியங்களை அவன் தன் மனைவியோடு பேசிக்கொள்வான். இருவருமாய் கர்த்தருக்கு பயந்து நடந்து கொண்டிருந்த அருமையான வாழ்க்கை. அப்படி நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு காலத்துல ஒன்று சம்பவிக்குது. ஆதாமும் ஏவாளும் தேவன் கொடுத்த கட்டளை கீழ்ப்படிஞ்சு நடந்தாங்க. ஆதாமுக்கு தேவன் சொன்னதை ஏவாளுக்கும் சொன்னான். அருமையான ஆதாம் எல்லாவற்றையும் கேட்டு வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஆதாம் சில வேலைகளுக்கு வெளியில போறாரு. மனைவி நிக்கிற இடத்துல என்ன இருக்குது? ஆண்டவர் புசிக்க கூடாதுன்னு சொன்ன மரம் இருக்குது. முதலாவது அந்த மரத்து முன்னாடி போய் நின்னதே தப்பு. ஏன்னா இதை மட்டும் ஏன் சாப்பிடக்கூடாதுனாங்க, இதை மட்டும் ஏன் செய்யக்கூடாதுனாங்க, இதை மட்டும் ஏன் இப்படி சொன்னாங்க, தேவையா இது? எல்லாவற்றையும் செய்யாங்க செய்யுனாங்க. அதுலயே போறதுக்கே வருஷங்கள் பத்தாது, ஆயுசு நாள் பத்தாது. இதை மட்டும் செய்யாதன்னு அவ எதையுமே செய்யாம அங்க மட்டும் நிக்கிறான்.
இதை மட்டும் ஏன் செய்யக்கூடாதுனாங்க, இதை மட்டும் ஏன் செய்யக்கூடாதுனாங்க, தேவையா? இவக்கு அப்படியே இருக்க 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 அதை ஏன் நிற்கக்கூடாதுன்னாருன்னா அங்கே ஒன்று என்ன ஆயிடுச்சு இருந்துச்சு, அது எழும்ப ஆரம்பிச்சிருச்சு, சர்ப்பம். அந்த சர்ப்பம் ஏவாளோடு பேச ஆரம்பித்தது. பாருங்க, சாத்தான் கூட தேவன் கட்டி வச்ச இடத்த விட்டு வெளியில வர மாட்டான். ஆனா மனுஷன் இங்கனுக்குள்ள போகாத, இங்கனுக்குள்ள இருக்காத, இங்கனுக்குள்ள பேசாதனா அவன் அதை மட்டும்தான் செய்யறான். சாத்தான ஆண்டவர் ஏற்கனவே கட்டி அந்த மரத்தோட ஒட்டி வச்சுட்டாரு. அவன் அதை விட்டு வெளியிலேயே வரல. ஆனா இங்க மட்டும் போகாதன்னு ஆண்டவர் சொன்னாரு. மனுஷன் ஆயிட்டான், அங்க மட்டும்தான் நிக்கிறான். இந்த ஆண்டு ஆரம்பம் இப்படியெல்லாம் இருக்காதேன்னு தேவன் உங்களுக்கு சொல்லி கொடுக்கிறார். ஆனா இவ்வளவுலாம் இருக்குது, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எந்த வருத்தத்தின் பாரமோ, கடன் பாரமோ, நெருக்கமோ, வியாதின்படியோ, பிசாசின் தந்திரமோ, செய்வனக்கட்டோ, எதுவாக இருந்தாலும் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு இருந்து இயேசு நாமத்தினால் உனக்கு வெற்றியை தருவார், உனக்கு எங்கும் இளைப்பாறுதல் என்று சொன்ன போதும் இப்படி செய்யாதேன்னு சொன்ன காரியத்தை மட்டும் ஏன் செய்யக்கூடாது? எதுக்கு செய்யக்கூடாது? நான் இப்படி இருந்தா என்ன? ஏன் ஓடுது வருஷத்தின் முதல்ல? ஏவாளை நினைத்து கொள்ளுங்கள். அவள் அங்கேயே நின்றாள் பல மணி நேரமா. இதை ஏன் சாப்பிடக்கூடாது, இதை ஏன் பண்ணக்கூடாது, இது பார்க்க நல்லா தானே இருக்குது, இது ஒரு முள்ளு மரமும் இல்லையே, இது கனி பார்க்க அழகாக தானே இருக்கு. அப்படியே இருக்க இருக்க சாத்தான் பேச ஆரம்பிச்சு விட்டுட்டான். அவன் பேச ஆரம்பிச்சிட்டான். ஆண்டவர் பேச்சை கேட்டவங்க இப்போ அவன் பேச்சை கேட்ட அவன் நிற்கிறான். நின்றுக்கிட்டு ஒன்று சொல்கிறான். அதாவது ஆண்டவர் ஆதாமோடு பேசுவார், ஆதாம் தன் மனைவிக்கு சொல்லுவான். இப்போ மனைவி என்ன ஆகுறா? ஆதாம் சொல்ல காட்டிலும் இந்த மரத்துல சர்ப்பம் பேசுறது அழகா இருக்குது. இவ இதை வாங்கி தன் கணவனுக்கு சொல்ல ஆரம்பிக்கல, கொடுக்கவே ஆரம்பிச்சிட்டான். சாத்தானுடைய தந்திரத்துல மிகப்பெரிய தந்திரம் தெரியுமா? அவன் இருக்கிறான் கட்டி வச்ச மாதிரி, ஆண்டவர் கட்டி வச்ச மாதிரி அங்கேயே தான் இருக்கிறான். இவ தேடி தேடி போனா அவளை விட அவனுக்கு மனசுல கட்டி வச்சாலும் அவளை எப்படி தப்பு செய்ய வைக்கணும்னு இவனுக்கு தெரியும். செஞ்சிட்டான். என்ன செஞ்சான்? இங்க ஆண்டவர் எதையுமே உனக்கு சாப்பிடு செய்யுன்னு சொன்னாரு, ஆனா இதை மட்டும் புசிக்கவே புசிக்கக்கூடாதுன்னு சொன்னாரா, எதுக்குன்னு தெரியுமான்ட்டான். அவளும் அந்த கேள்விக்கு பதில் சொல்றா, ஆன்சர் சொல்றா. ஏதோ ஒன்று வேற மாதிரி பேசுதேன்னு கூட அவளுக்கு நினப்பு இல்லை, பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஒருவேளை சர்ப்பத்துக்கு சுவிசேஷம் சொல்லி ஆண்டவருக்குள்ள கொண்டு வரலாம்னு நினைச்சிட்டாலான்னு தெரில. நிறைய பேர் செய்கிற முதல் தப்பு, நாங்கள் அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல போகிறோம், இவங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல போகிறோம், இவங்களுக்கே சுவிசேஷம்னு மறந்து போயிருது கடைசியாக. ஆண்டவர் சொன்னதை செய்யுங்க, அது மட்டும் போதும். அது பேசுது, இதை சாப்பிட்றனா இல்லை தேவதூதரை போல இருப்பீங்கன்னா.
அவ அதுக்கு ஆன்சர் சொல்லுகிறா. என்ன சொன்னா? இரண்டாம் வசனம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். ஆமா, இதை புசிக்கவே கூடாதுன்னு சொன்னார்னு வேற அங்க சொல்லி, இதை புசிக்கனால சாகவே சாவன் வேற சொன்னாருன்ட்டு. அது உடனே அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது? நான்காம் வசனம், அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி நீங்கள் சாவதே சாவதில்லை. அப்பா, ஆண்டவர் அதிகால வேலையில வந்து தான் பேசுவாரு. மற்ற இருபத்தி மூணு மணி நேரமும் அவ அங்கே நிக்கலாம். இருபத்தி மூணு மணி நேரமும் அவளுக்கு சொல்லி கொடுக்குது என்னது? நீ சாவதே சாவதில்லை. அப்ப அவ சாகவே சாவான்னு சொன்னாரு, சாகவே சாவதில்லை. அடுத்து ஒன்ன போட்டுச்சு, இதை புசிக்கும் நாள்ல நீங்க உங்க கண்கள் திறக்கும், நீங்கள் தேவதூதரை போல இருப்பீர்கள், நன்மை தீமை அறிந்து கொள்வீர்கள், தேவதூதரை போல இருப்பீர்கள். நீங்க பேசிருச்சு. இனிமே முடியுமா? மனுஷனை புகழ்ந்துட்டாதான் அவனுக்கு போதுமே. எங்க ஊழியக்காரெல்லாம் வசவா வைவாரியா, ஆனா நீங்க எவ்வளவு நல்லா பேசுறீங்கன்ட்டு போயிடுவாங்கல்ல. அதான் ஆண்டவர் மனுஷனை உண்டாக்குன நாள்ல இருந்து அவளுக்கு மனுஷியை கொடுத்தா பிறகு இன்னும் அவங்களுக்கு பொறுப்பு கூடிச்சுன்னு கட்டளையை கொடுத்துட்டே இருந்திருக்காரு. ஒரே கட்டளை தான், எப்பா எல்லாம் அனுபவிங்க, அங்க மட்டும் போயிடாதீங்க, அதை மட்டும் என்னன்னு நின்று வேடிக்கை பார்க்காதீங்க, அதுல எதையும் எடுத்துடாதீங்க, புசிச்சிடாதீங்க. திரும்ப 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 ஆண்டவர் அது ஒன்னே தான் சொல்றாரு. சொல்ல சொல்ல கண் எங்க போயிருச்சு? அதான் திருந்துற பிள்ளைக்கும் திருந்தாத பிள்ளைக்கும் இருக்கிற வித்தியாசம். திருந்துற பிள்ளை அந்த சைடே போகக்கூடாதுன்ட்டு வேலை செஞ்சுட்டே இருக்கும். அதுக்கடுத்து யாராவது கேட்டால் என்ன அந்த சைடாக வரக்கூடாது ஆண்டவரே சொல்லிட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு நிற்கும். இவங்க இவன் ஆதாம் ஒழுங்கா வேலை பார்த்துட்டு இருக்காரு, ஏவாள் கரெக்டா அவங்களுக்கு முழுவதும் அங்கதான் வேலை, அங்கேயே மட்டும் நின்றுக்கிட்டு இதை மட்டும் ஏன் புசிக்கக்கூடாதுனாரு, இதை மட்டும் ஏன் சாப்பிடக்கூடாதுனாரு. இப்ப பேசுது சாகவே சாவதில்லைன்னு அது சொல்லுது. வேற இதை புசிக்கனால உங்க கண்கள் திறக்கப்படும், நன்மை தீமை அறியத்தக்க பெரியவர்கள் ஆயிருவீங்கட்டு இது தேவ தூதரை போல ஆயிருவீங்கன்னு வேற சொல்லிச்சு. பசாரிப்பு நல்லா கொடுக்கும்பா சாத்தானுடைய தந்திரம், நீ அப்படி ஆயிருவ இப்படி ஆயிருவன்லாம் சொல்லும். அதை நம்பி நம்பி போய் கடைசியா ஒன்றும் இல்லாம நிற்கதான் நிலைமை. இப்ப என்ன ஆயிடுச்சான், இத்தனையும் அது பேசுனதை இவதானே போய் கேட்டா, இவ பாட்டுக்கு ஆண்டவர் உண்டு அவ உண்டுன்னு இருந்தா பிரச்சனையே இருந்திருக்காதுல்ல. இன்னைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உண்டு, சபையை நடத்துகிற ஊழியக்காரன் உண்டு. இதையெல்லாம் தாண்டியும் பைபிளை தாண்டி எல்லாத்தையும் தாண்டி உங்க மனசும் மாம்சமும் விரும்பினதை செய்யணும்னு தீவிரமா போயிருந்தீங்கல்ல. ஆண்டவரே சொல்லணும் உட்காந்தா என்னவா? இப்படித்தான் ஏவாள் விட்டு விட்டால் அது பாருங்களேன் என்ன தந்திரம் செய்யுதுன்னு. அதால அதை எடுத்து தர முடியாது, அந்த சர்ப்பத்தால அந்த கனியை பறிச்சு தர முடியாது.
அவங்க எந்த அளவுக்கு அவளை எவ்வளவு தூரம் வந்து அப்படியே நீ தேவதூதனை போல அறிவாக்கு, நீ அப்படி அறிவாக்கு, இப்படி அறிவாக்கணும் பசாரிப்பு காட்டி எல்லாம் பண்ணி என்ன பண்ணிச்சான்? ஆறாம் வசனத்தை படிங்க. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமா இருக்கிறது என்று கண்டு முற்று முடிய தேவன் கற்றுக் கொடுத்த கட்டளை, தேவன் வழியாய் ஆதாம் சொன்ன வார்த்தை எல்லாவற்றையும் அவள் மறந்து இது நியாயம், இதுவே சரி என்று அவள் இருதயத்தை முற்று முடிய ஒப்பு கொடுத்து அதன் கனியை பறித்தாள். சத்துரு என்னைக்குமே உங்களுக்கு எடுத்துக்கோன்னு வச்சிருப்பானே தவிர எடுத்து அவன் கையினால தரவே மாட்டான். ஏன் தெரியுமா? நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களை ஆண்டவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அவதானே எடுத்தா அப்படின்னு. அவனுடைய தந்திரத்துல மேலான தந்திரம் அதுதான். அப்படித்தான் அவன் பண்ணுவான். சரியா பண்ணிட்டான்ல, அவளை எடுக்க வைக்கிற அளவுக்கு எல்லாத்தையும் காட்டிட்டான். இப்ப எடுத்தா, பறித்தால், பறித்து அதன் கனியை புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தான். தான் வீட்டில் எல்லாரும் நல்லவங்களா இருக்க ஆசைப்படுவீங்கல்ல, அது தேவனுடைய சமூகமே ஆனாலும் எச்சரித்து சொன்னாலும் உங்களை நீங்க நல்லவங்களா காட்டி நான் இவ்வளவு தூரம் இருந்து என்ன பேசுறாங்களேன்னு இருக்கிறீங்களே, அப்படி நல்லா இருக்க வீட்டில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நடந்த உங்க கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ யாரு வாழ்க்கையை நீங்க போய் கெடுத்துருவீங்கல்ல. நான் இவ்வளவு தூரம் இருந்து ஏன்பா என்ன பேசுனாங்க, ஏன்பா என்ன இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி அவங்கள முறைக்கிற அளவுக்கு பண்ணிடுவீங்கல்ல. அதைத்தான் அன்னைக்கு ஏவாளும் செய்தான். தன் புருஷனுக்கும் சும்மா கொடுத்துருக்க முடியுமா? இது என்ன ஏதுன்னு கேட்காமையா இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்க வீட்டில் சாப்பிட்ற பிள்ளைகளோ ஏதோ எதை சாப்பிட்டாலும் என்ன சொல்லுது, இது எப்படிமா வச்சே, இது என்னமா பண்ண, என்னைக்கோ ஒரு கேட்கத்தான் செய்யுது, கேட்காமலாம் இருக்காது. ஒரு புது விதமா இருக்குன்னா கேட்க தான் செய்வாங்க. அதே மாதிரி கேட்டு அவனும் என்னானா புசித்தான். புசிக்கிற அளவுக்கு பேசியிருக்கான். வேலை முடிஞ்சிச்சா? இப்ப சாத்தான் சொன்ன மாதிரியேவும் இவங்க கண்கள் திறக்கப்பட்டது. இது வரைக்கும் கண்ணு தெரியாமையா இருந்தாங்க. ஆண்டவர் கொடுத்த கண்களை அழகா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆண்டவர் அவனுடைய கண்களை என்ன வச்சிருந்தாராம்? தேவன் படைத்த எல்லாவற்றையும் காட்டி வச்சிருந்தாராம். இவர்களையும் தேவன் உண்டாக்கினார்னு தேவனுக்கு நன்றி செலுத்த வச்சாராம். ஆனா இவர்கள் நிர்வாணிகள் என்று தெரியாத அளவுக்கு ஆண்டவர் அவனுடைய கண்களை அவ்வளவு பரிசுத்தத்தை கொடுத்து வச்சிருந்தாராம். முதல் காரியம் அதை புசிச்சவன்னு என்னாச்சு? மாம்சத்தின் கண்கள் திறக்கப்பட்டது. திறக்கப்பட்டா தேவனை நோக்கி பார்க்க வேண்டியவர்கள், தேவன் படைத்த காரியத்தை பார்க்க வேண்டியவர்கள் முதலாவது தங்களை பார்த்து வெட்கம் அடைந்தார்கள்.
ஐயையோ நம்ம நிர்வாணியா இருக்கோமே. இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தேவன் சொல்லாத வேலையை, தேவன் செய்யக்கூடாது என்று தடுத்ததை செய்தால் எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் பாவியா மாறிடுறாங்க. அவன் மனசாட்சி அவனை உண்டுலன்னு ஆக்கிடும். இப்போ பாவி என்று உணர்ந்தார்கள். அதுதான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அர்த்தம். நிர்வாணிகள் என்று தேவனோடு உறவான இவர்கள் இப்போ நாங்கள் நிர்வாணிகள்னு சொல்றாங்க. என்ன காரணம்? பாவி ஆயிட்டோம், நம்ம செய்யாத செஞ்சிட்டோம்னு உணர்ந்துட்டாங்க. முடிஞ்சிச்சு வாழ்க்கை. முடிச்சிட்டானா? அவன் சொன்ன மாதிரியே கண்ணு திறந்துச்சு. இவங்க நன்மை தீமை அறிஞ்சாங்க. என்ன அறிஞ்சாங்க? நம்ம இப்ப நிர்வாணியா இருக்கோம்னு புரிஞ்சிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணாங்களாம்? இந்த ஏழாம் வசனத்தை படிங்க. அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரை அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். இருவர்களுடைய கண்களும் திறக்கப்பட்டதாம். அவர்கள் தங்களை நிர்வாணிகள் என்று தான் அறிஞ்சாங்களாம். அன்னைக்கு அலைஞ்ச வாழ்க்கை இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்துவுக்குள்ள வந்தாலும் தனக்கானதை தேடி தேடி, அதுவும் தான் பர்சனல்ல நம்மளாம் சரினே உலகத்துக்கு வச்சிருக்கணும் வச்சிருக்கணும் தேடுற உலகம் ஆயிடுச்சுல இன்னைக்கு. நாம் பாவிகளா இருக்கிற கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்தார், அதனாலே நாம் நீதிமானாக்கப்பட்டோம்னு உலகத்துக்கு எவ்வளவு தூரம் இந்த சத்தியத்தின்படி வாழ்றீங்க? உங்களை நீதிமானா காட்டாம உங்களால இருக்க முடியாதுல்ல. இன்னும் கிறிஸ்துவுக்குள் முன்னேறாதவங்கிறாங்க, அப்படி இருப்பாங்க. இந்த ஆண்டுல தேவன் உங்களுக்கு கொடுத்த நன்மைகளெல்லாம் நீங்க விட்டு விலகுற அளவுக்கு அவருடைய கட்டளையை ஃபஸ்ட்டு விட்டு விலகணும்னு, கட்டளையை எப்படி விலக விலக வைக்க முடியுங்கிற திட்டம் தான் எதன் மீதையோ ஒரு ஆசையை கொண்டு வந்துருவான். கொண்டு வந்துட்டு ஆண்டவர் இங்க வேண்டான்னு பிடிச்சு பிரசங்கத்தின் வழியா சொல்லுவாரு, நீங்க கேட்கவே மாட்டேங்க. அது ஏன், அது ஏன், அது ஏன், அது ஏன், அது ஏனே நீங்க இருந்து கடைசியா அதை உங்க கையினாலேயே எடுத்துக்கொள்ள வைப்பான் சத்துரு. இந்த வருஷத்தின் ஏழாம் நாளே ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்தி சொல்கிறார், கண்ட இடத்துல நிற்காதீங்க, கேட்பார் பேச்சு கேட்காதீங்க. உங்க வாழ்க்கை ஈடேறுவதற்கு தேவன் உங்களுக்கு அருமையாக எழுதி கொடுத்த பரிசுத்த வேதாகமத்தின்படியும் சொல்லப்படுகிற சத்தியத்தின்படியும் செவியை சாய்த்து கீழ்ப்படிந்து நடங்க. இதுல இருக்கு பலத்த ஆசீர்வாதம். இதை தாண்டி உங்க கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் நன்மையா இருக்கலாம், ஆபத்துல தான் போய் முடியும். ஆகவே இந்த நாள் இந்த வார்த்தையை சொல்லி தேவன் உங்களோடு இடைபடுகிறார். நீங்களே பாவத்தை பறித்து கொண்டு, நீங்களே சாபத்தை பறித்து கொண்டு, நீங்களே இஷ்டப்பட்டு சில காரியத்தில் விழுந்து போகாதீர்கள். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அருமையாய் தேவன் உங்களுக்கு கொடுத்த சபை இருக்குது, ஊழியம் இருக்குது, கேட்டு எதையும் செய்யலாம். கேள்வி இல்லாமல் எதையும் செஞ்சு மாட்டிக்கொள்ளாதீர்கள். பிறகு இப்படியெல்லாம் நடந்துச்சேன்னு உங்கள் வாழ்க்கையில் ஆமாம் அங்கலாய்த்து நிற்காதீர்கள். அருமையான ஆலோசனையை தேவன் சொல்லிவிட்டார், கேட்டு நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.